அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிதாக இருக்க தங்கள் தங்கள் இறைவன் அருள் புரிவாராக. இந்த நேரலைக்கு வந்ததற்கான நோக்கம், இன்றைக்கு பலராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற யாழ் வைத்தியசாலை மற்றும் அர்ச்சுனாவின் பிரச்சனை. இதை எப்படி நோக்க வேணும்னு சொன்னால், இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. ஒரு அர்ச்சுனான பிரச்சனையாகவோ அல்லது ஒரு அவர் சம்பந்தப்பட்ட ஆக்களின் பிரச்சனையாக பார்க்காமல், இது ஒட்டுமொத்த மக்களின் பிரச்சனை, அதுவும் இலங்கை மக்களின் பிரச்சனையாக பார்க்கணும். ஏனென்றால் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கும் சரி, சில நேரங்களில் சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கும் சரி, பல இடங்கள்ல இருந்து பல பாகங்கள்ல இருந்து மக்கள் வருகிறார்கள். So sorry for interruption. So எங்களுக்கே தெரியும், நாங்கள் ஒரு காலப்பகுதியில் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அசிஸ்டண்ட்டாக மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் ஒர்க் பண்ணினாங்க. அப்போ இருந்தே எங்களுக்கு யாழ் போதனா வைத்தியசாலையை பற்றி ஓரளவு அறிவு இருக்கிறது. எவ்வளவோ எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அங்கே இருந்து அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. திருத்தவும் எமது ஊழியர்கள் சென்றிருக்கிறார்கள், எமது மினிஸ்ட்ரியிலேருந்து போயிருக்கிறார்கள். ஸோ உலகம் முழுக்கவே தெரியும் யாழ் போதனா வைத்தியசாலையை பற்றி. எப்படி உலகம் முழுக்கவே யாழ் பல்கலைக்கழகத்தை தெரியுமோ, ஸோ உலகம் முழுக்க யாழ் போதனா வைத்தியசாலை, யாழ் பல்கலைக்கழகம் நல்லூரை தெரியும். அப்போ அந்த வகையில் இப்போ யாழ் போதனா வைத்தியசாலை பற்றி பார்ப்போம். எவ்வளவோ பேஷண்ட்ஸ் அங்கே வரையணும். இன்றைக்கு இது ஒரு சவாலாக இருக்குது என்னென்னு கேட்டால், நிறைய பேருக்கு அங்கே ஆஸ்பத்திரிக்கு போனால் உயிரோட திரும்பி வருவோமோன்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், பயப்படுகிறார்கள். ஆனால் அதே நேரம் அந்த ஆஸ்பத்திரி நிர்வாகம் கொரோனா நேரங்கள்லையும் சரி இன்று வரைக்கும் அர்ப்பணிப்புடன் அங்கே கடமையாற்ற வைத்தியர்களும் இருக்கிறார்கள், தாதியர்கள் இருக்கிறார், ஊழியர்கள் இருக்கிறார். அவர்களுக்கு ஒரு சல்யூட், நன்றிகள். அதே நேரம் ஒரு சில ஆட்களின் நிர்வாக சீர்கேட்டால் அந்த ஆஸ்பத்திரிக்கே கெட்ட பேர் வருகிறது. வந்து அங்கு வேலை செஞ்சு நல்லா வேலை செய்கிற அவர்களுடைய ஒரு புனிதத்தையும் மழுங்கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே நோக்க வேண்டியது, அந்த ஆஸ்பத்திரியில் வந்து திறமையாக வேலை செய்கிறவர்கள், விசுவாசமாக வேலை செய்கிறவர்கள் தான் முதல்ல அங்கே நடக்கிற அநீதிக்கு எதிராக அங்கே குரல் கொடுக்க வேண்டும். இப்போ இன்றைக்கு டாக்டர் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு பிரச்சனை வந்தோன்னா குரல் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அப்படித்தான். தன்னை போல பிற உயிர்களை, ஸோ தன்னை போல பிற உயிர்களை நேசிக்கிற தன்மை குறைஞ்சிட்டுது. அதனால இப்படியான பிரச்சனைகள் வருது. அதுவும் அநீதி என்று வரைக தங்களுக்கு தங்களை நடக்க மக்கள் கொதிந்தெழுகிறார்கள்.
சரிதானே? தங்களுக்கு தங்கள் நடக்க தான் பெரும்பாலும் கொதித்தெழுதுகிறார்கள். பெரும்பாலும் ஒரு ஆள் கொதித்தெழும் பொழுது அவருக்கு ஆதரவு கொடுக்கிறார். இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பல ஆதரவுகள் இருக்குது. அதே நேரம் ஒரு சில விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். அதாவது ஸோ தாங்களும் வந்து ஒரு ஹீரோயிசம் காட்டுறதுக்காக தான் முன்வைக்கிறார்கள் ஒழிய மற்றும்படி அவைக்கு அது தேவையில்லை. ஒருதன் நீதி அநீதிக்காக குரல் கொடுக்கிறான், நீதிக்காக குரல் கொடுக்கிறான், அநீதி நடக்குதுன்னு. நாளைக்கு நீங்கள் இப்போ டாக்டர் அர்ச்சுனா விமர்சிக்கிற ஆட்கள் யார் இருந்தாலும் கூடி உங்களோட உங்களோட பிள்ளைகளோ உங்களோட உங்களோட சகோதரங்களோ யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய கட்டாயம் வரும். அப்போ அப்படியான நிலைமையில உங்களோட ஒரு குடும்ப உறவினர்கள் இறந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த வெளியும் வேதனையும் தெரியும். தலையடியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவேன் ஒரு பழமொழி. ஸோ அதே மாதிரி அன்றைக்கு நிறைய பேர் சப்போர்ட் கொடுக்கணும். கட்டாய் வர்றதெல்லாம் நான் திருப்பி சொல்கிறேன். நிறைய பேர் சப்போர்ட் கொடுக்கணும், நிறைய பேர் எதிர்த்தும் கதைக்கணும். எதிர்த்து கதைக்கிற நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கோ. இப்போ ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பேர் பல வழிகளில் உளவியல் தாக்கங்களை கொடுத்தால் அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார். அது நாங்கள் பல வழிகளில் பல நேரங்களில் சந்திச்சிருக்கோம். அது இப்போ அது தேவையில்லை. அப்போ எங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் அதால் பாதிப்பு வருமானம். அதே நேரம் அநீதியை தட்டி கேட்க பொழி கிடைக்க எவ்வளோ பிரச்சனைகள் வருமானு தெரியும். தான் ராமேஸ்வரம் மிஷன் சில பிரச்சனைகளை சொல்லி போட்டு ஸோ சில மிஷன் பிரச்சனைகளை போட்ட உடனே எத்தனையோ பேர் ஆதரவாக காய்ச்சாலும் சில பேர் தவறு தங்களோட நிர்வாகத்தை திருத்த முடியாமல் தங்களோட மானம் போதுண்டு குலைக்கிறவே இருக்கணும் பல பேர். ஸோ அது மாதிரி தான் இங்கே நிறைய பேர் குலைக்கணும் அர்ச்சுனாக்கு எதிராக. அது ஒரு நாய்க்குறை பார்த்தான் என்னால் கருதப்படுகிறது. இரண்டா ஒரு தம்பி வந்து நியாயத்தை கேட்கிற அதுக்கு உதவி செய்யாலும் ஓத்திரம் கொடுக்காருங்க. முதலாவது உங்களால் முடிஞ்சால் நீங்களும் கேளுங்க. எத்தனையோ பெண்கள் வந்து லைஃப்பில் வந்து டாக்டர் அர்ச்சனாவுக்காக பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் முன் வர வேண்டும். அது மாதிரி டாக்டர் செந்தூரன் வந்து அங்கே நடக்கிற உள்ள வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அப்படி ஸோ அப்போ ஒவ்வொரு டாக்டர்களும் முன் வர வேண்டும். அதே நேரம் ஒவ்வொரு கட்சிகளும் இன்றைக்கு மக்கள் நலனில் அக்கறையாக இருக்கிற கட்சிகள் நிறைய இருக்குது. அவர்களும் வந்து இந்த பிரச்சனையை தீர்வெடுக்கணும். இப்போ பொதுவாக சில பிரச்சனைகளுக்கு போனால் அவைகள் ரெண்டு பேரும் பேசி தீர்க்கலாம். நான் புலங்களில் படித்தேன், அவைகள் ரெண்டு பேரும் பேசி தீர்க்கலாம்னு சொன்னால், இல்லை நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள் நாங்களாக போய் வீடியோ கேமராக்கள் இப்போ பூக்கள் பூசைகளுக்கு பால்கள் கொண்டு போயணுமோ இல்லையோ தெரியாது, வீடியோ கேமராக்கள் முன் ஜாமீன் பின் ஜாமீனோட போகிற கட்சிகளும் இருக்குது. ஆனால் அவைகள் இங்கே குரல் கொடுத்துன்னு கேட்டால் ஸோ ஜீரோ. ஆனால் இன்றைக்கு தான் ஒரு புலகங்களில் ஒரு டிக்டாக்ல ஒரு மெசேஜ் பார்த்தேன், நாட்டின் தலைவரே அதை சீர் செய்ய தான் நடவடிக்கை எடுக்கிறதாக கூறியதாக கூறியிருக்கிறார்கள். எனக்கு அது உண்மையே தெரியாது. அது உண்மையாயின் அதுக்கு சல்யூட், தலை வணங்குகிறேன். Thank you honourable president of Republic of Sri Lanka, thank you and once again salute. So அவருடைய கவனத்துக்கு இது போயிட்டுன்னு சொன்னால் அவர் தீர்க்கல அதுக்கு ஒரு நியாயமான தீர்வு கிடைக்கும் நாங்கள் நம்புகிறோம்.
ஸோ அது ஒரு அப்போ அவரே அதுக்கு முடிவு கட்டுறாருன்றைக்க நீ மற்ற கட்சிகள் வந்து கதைக்க வேண்டிய தேவை கூட இருக்காது. பட் இருந்தாலும் நீங்கள் உங்களோட உங்களோட கடமைகள்லேருந்து தவறாமல் உங்களோட உங்களோட பாட்டை செய்யுங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்குது, ஊடகங்களுக்கு பங்கு இருக்குது, மக்களுக்கு பங்கு இருக்குது, குறிப்பாக வைத்தியர்களுக்கு பங்கு இருக்குது. ஏன்னா சாதாரண மக்கள் கதைச்சா உடனே டெக்னிக்கல் டேர்ம்ஸை போட்டு மண்டையை கழுவி விட்டுருவாங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு டாக்டர்ன்ற இது அங்கே இங்கே ஆளப்பாளையங்கள். ஸோ அப்போ மருத்துவர்கள், தாதிமார்கள், விஷயம் அறிந்தவர்கள் கதைக்கலாம். இப்போ நான் கூட சரிதானே, அப்போ நான் கூட சின்ன அறிவில் இருக்கபடியால் லைட்டாக கதைக்கலாம். ஆனால் நான் வந்து உண்மையான ஒரு டாக்டர் கதைக்கும் அப்போல்லாம் கதைக்க முடியாது. ஏனென்றால் நான் ஒரு மேத்தமெட்டிஷியன். டாக்டர் மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் இந்த இடத்துல மௌனம் சாதிச்சீங்கன்னா நாளைக்கு நீங்கள் கதைக்கிறதுல வேலையே இல்லை. பிறகு பார்ப்போம், எந்த குடும்பத்துக்கு பிரச்சனை, மனுஷி பேசுவா, பிள்ளைகள் படிக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா என் பிள்ளைகள் வந்து வெளிநாட்டில் டாக்டராக இருக்கணும், இங்கே கொண்டு வந்து இன்டர்ன்ஷிப் கொடுக்கணுன்றதுக்காண்டி பதவியில் இருக்கிற கேட்க மாட்டேன்னு ஒரு சரிதானே. அப்போ நான் திருப்பி நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னு சொன்னால், நாட்டின் ஜனாதிபதியாக அதை பார்க்குறோன்னு சொல்லிட்டாருன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சோல்வ் ஆகிடும். பட் இருந்தாலும் அது நீதி கிடைக்கும் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மக்களுக்கும் இது கடமை இருக்குது. இலங்கை மக்கள் மட்டும் இல்லை, உலகளாவிய வைத்தியத்தால் பாதிக்கப்படுற மக்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்களுக்கும் இது ஒரு பொறுப்பு. ஏனென்றால் கடவுளுக்கு அடுத்தபடியாக டாக்டரை தான் மனிதர் நம்புகிறார்கள், ரெண்டாவது கடவுளாக. ஸோ அப்படி இருக்கிற இடத்தையே உயிர்கள் பலியாதுன்னு சொன்னால் அதை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. ஆன்மீகவாதிகள் உயிர்களை பற்றி போதிக்கிற சார், ஆன்மீகம் போதிப்பவர்கள், சமயம் போதிப்பவர்கள், உயிர்களை பற்றி போதிப்பவர்கள் கண்டிப்பாக அதுக்கு முன்வர வேண்டும். மிக முக்கியமான விடயம் இது. பேசாமல் மௌனம் சாதிக்கக்கூடாது இந்த இடத்துல. ஆனபடியால் அனைவரையும் நீங்கள் ஒவ்வொருத்தர், இப்போ நான் ஆல்ரெடி 2-3 தரம் ஆன்லைனில் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். இப்போ ஒரே ஆளே திருப்பி திருப்பி சொல்கிற சில நிறைய பேர் அப்படி போட்டிருங்க. ஒரு பெண் சகோதரி வந்து போட்டிருக்கிறார், அப்படி ஒரு மருத்துவர் போட்டிருக்கிறார், அப்படி பல ஊடகங்கள் அதை போடுது. அது மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அதுலேயும் குறிப்பாக டாக்டர்கள், வைத்தியர், அதுவும் யாழ் வைத்தியசாலை வைத்திய சரிதானே, யாழ் வைத்தியசாலை வைத்திய அதிகாரிகள் வெளியில் வரணும். இலங்கை முழுக்க இருக்க வைத்திய அதிகாரிகள் குரல் கொடுக்கணும். இன மத மொழி வேறுபாடு பார்க்காம. என்னென்னா இது ஒரு உயிரின்ற விளையாட்டு. இதே இது நாளைக்கு கொழும்புக்கு வர ஆண்டு இல்லை, கழுபோலைக்கு வர ஆண்டு இல்லை, மட்டக்களப்புக்கு திருகோணமலைக்கு வர ஆண்டு இல்லை, கண்டிக்கு வர ஆண்டு இல்லை, இலங்கையின் எந்த பகுதிக்கும் வர ஆண்டு இல்லை. அது மாதிரி தான் உலகத்தின் எந்த பகுதிக்கும் வர மாட்டில்லை. ஏன்னா இன்றைக்கு மணி மாஃபியா எல்லா இடத்தையும் ஒர்க் பண்ணுது. அது இன்றைக்கு மருத்துவத்துறைக்கு இறங்கி இருக்குது. அது பல நாடுகள் இறங்கி சரிதான். இது இலங்கையில் அலோவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு எல்லா துறையிலும் முன் வர வேணும். பத்திரிகை துறை, மருத்துவர்கள் சகலரும். ஏனென்று சொன்னால் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க, இது யாழ்ப்பாணம் தானே இல்லை சாவச்சேரி தான் என்று விட்டால் நாளைக்கு இது மட்டக்களப்புக்கு வரும், ட்ரிங்கோக்கு வரும், கொழும்புக்கு வரும், கண்டிக்கு வரும், புலனறுவைக்கு வரும், மாத்தளை, கேகால எல்லா இடத்தையும் இந்த மணி மாஃபியா வேலை செய்யும். ஒரு இடத்தை மட்டும் இல்லை. ஆனபடியால் இந்த அநீதிக்கு எதிராக நீ குரல் கொடுக்க அனைவரும் திரள வேணும். நீதி கிடைக்கும் வரைக்கும் ஊடகங்கள் இதை நான் ஸ்டாப்பாக போட்டுன்னு தான் இருக்க வேணும். ஒவ்வொரு ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து தங்கட தங்கட விஷயங்களை வந்து சொல்வதற்கு முன்வர வேணும். உங்களை ஒவ்வொருத்தருக்கும் அநீதி நடந்திருக்கும். யாழ் போதனா வைத்தியசாலையில் எத்தனையோ பேர் கண்மூடி மௌனமாக இருக்கிறீர்கள். நீங்கள் வெளியில் வர வேண்டும். ஒவ்வொருத்தரும் சொல்ல வேண்டும். எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்களே நிறைய பேர் இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பாக என்னுடைய சகோதரன் ராஜனண்டர் கூடி ஒரு மருத்துவ பிள்ளையால் உயிரிழந்ததாக கருதப்படுகிறது. ஸோ அப்போ விசாரணைகள் என்று வைக்கும்போது எல்லாத்துக்கும் விசாரணை நடக்க வேணும். ஸோ அவரோட சமூக சேவர் அவர், அதனால தான் நான் இதை கதைக்கிறேன், நீங்கள் தவறாக எடுக்க வேண்டாம். அந்த அந்த பிள்ளைன்ற கை வந்து துண்டிக்கப்பட்ட சமயத்தில் நானும் இப்போ இறந்த சகோதரன் ராஜனும் என்னுடைய நண்பன் முரளியும் சில பேரும் காய்ச்சினாங்க இதை பற்றி. அப்போ அன்றைக்கே நாங்கள் அதுக்கு ஒரு முடிவு சில கட்டியிருப்போமா இருந்தால் இன்றைக்கு சில நேரங்களில் என்னுடைய சகோதரன் ராஜனும் இழந்திருக்க மாட்டார். அதுக்கு பிறகு கை துண்டிக்கப்பட்ட பிறகு அந்த இழப்புகளும் காப்பாற்றப்பட்டிருக்கும். ஒரு உயிர்ன்றது அந்த வேல்யூ நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு அதை தாய்க்குத்தான் தெரியும் ஒரு உயிரின் மகத்துவம். தகப்பனுக்கு கூடி பெருசாக தெரியாது, தெரியலாம், ஆனால் தாய்க்கு தெரிஞ்சாலும் தெரியாது. ஒரு குழந்தைய 10 மாதம் வந்து பெற்றெடுத்து, ஸோ ஒரு குழந்தைய 10 மாதம் வந்து எடுத்து வளர்க்குறாருங்க தாய்க்குத்தான் தெரியும். அப்போ எத்தனை தாய்கள் இன்றைக்கு உயிர்களை கொடுத்து போட்டு அவல நிலையில் இருக்கிறார்கள். அதுலேயும் குறிப்பாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அநியாயமான இறப்புகள் நிறைய பேரை காப்பாற்றி இருக்கணும்னா இல்லையன்னு இல்லை, அநியாயமான இறப்புகள் தடுக்கப்படணும் என்றால் ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்குது. ஒவ்வொருத்தரும் நீங்கள் லைவ் வீடியோ வாங்கும், ஒவ்வொருத்தரும் வாங்கும், உங்களோட உணர்வுகளை சொல்லுங்க. அதே நேரம் மருத்துவர்கள் முக்கியம் வெளியில் வாங்கோ, அரசியல்வாதிகள் முக்கியம் வெளியில் வாங்கோ, ஆன்மீக தலைவர்கள் முக்கியம் வெளியில் வாங்கோ. அதாவது ஆன்மீகம் போதிக்கிறவர்கள், சமயம், ஸோ உயிர்களை பற்றி ஞானம் போதிக்கிற நீர்கள் இன்றைக்கு உயிர்கள் வந்து வீணாக பலியாகி கொண்டிருக்குது. அது யாழ் போதனா வைத்தியசாலை. இது நாளைக்கு இன்னொரு இடத்துல நடக்கும். மணி மாஃபியா நீங்கள் நினைக்குமா போல ஒரு இடத்தை மட்டும்தான் நடக்கிறது இல்லை. மணி மாஃபியா வந்து எல்லா இடத்தையும் தான் இருக்குது. இன்றைக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை ஒரு கேன்சர் மாதிரி புற்றுநோய் மாதிரி வந்திருக்குது. எப்படி சில ட்ரக்ஸுகள் புற்றுநோய் மாதிரி மக்களை அழிக்குது உயிர் கொல்லியா, அதே மாதிரி தான் இன்றைக்கு யாழ் ஆஸ்பத்திரியிலேயும் வந்து அநியாயமான இறப்புகள் தொடர்ந்த வண்ணம் இருக்குது. ஸோ அப்போ இதுக்கு எதிராக வந்து இப்போ குரல் கொடுக்க இல்லைன்னா நாளைக்கு எப்போவுமே குரல் கொடுக்க போகிறதில்லை. இது இன்றைக்கு எங்களுக்கு நடக்கும்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு தானே மற்ற ஆட்கள் பின்னுக்கு நிற்கக்கூடாது. நாளைக்கு அடுத்த மாவட்டத்துக்கும் பரவும், இலங்கை முழுக்க இது பரவும். ஆனபடியால் முளையிலே கிள்ளவனும். அதுவும் அர்ச்சுனா தம்பி இதை கேட்டிருக்கிறார். அர்ச்சுனா தம்பிக்கு நீதி கிடைப்பதன் மூலம் யாழ் ஆஸ்பத்திரிக்கு நீதியும், அல்லது யாழ் ஆஸ்பத்திரி நீதி கிடைப்பதன் மூலம் உயிர் பலிகளுக்கு அர்ச்சுனாவுக்கு நீதியும் கிடைக்கணும்னு வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, எல்லாரும் முன் வாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் வந்து இதை பகிரங்கமாக சார், இது கட்டாய் கட்டாய் வர்றபடியால் நான் ஸ்டாப் பண்ணுறேன் இன்டர்நெட் இஷ்யூ வந்து இப்போ கொஞ்ச நாளாக வந்து ஒன்று இருக்குது. ஸோ திருப்பியும் சொல்கிறேன், அனைவரும் முன் வாருங்கள், அனைத்து தரப்பும் முன் வாருங்கள், லைவ் வீடியோ வாருங்கள். இந்த பிரச்சனை தீர்வு கிடைக்கும் வரைக்கும் இதையே ஒரு பேசுபொருளாக பாவிச்சு இதோட இனி யாழ் போதனா வைத்தியசாலை அனாவசிய இழப்பு இறக்கக்கூடாதுன்ற சங்கல்பத்தோட அந்த திட நம்பிக்கையோட லைவில் வந்து நீங்கள் கதையுங்க. அதுலேயும் குறிப்பாக யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு நடந்ததோ துணிஞ்சு கதையுங்க. அதுலேயும் குறிப்பாக டாக்டர்.
திருப்பியும் சொல்கிறோம், டாக்டர் மாதிரி நீங்கள் வெளியில் வரணும் என்னென்னு கேட்டால், நல்ல டாக்டர் மாதிரி நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் மௌனமாக இருந்தால் நீங்களும் அது குழந்தையாக தான் கருதப்படும். இன்றைக்கு அநியாயம் செய்கிறவர்களால் செய்யப்படுற அநீதியை விட நல்லவர்கள்ன்ற மௌனம் தான் உலகத்துக்கு கெட்ட பேர், உலகத்துக்கு கெடுதி. அப்போ நல்ல டாக்டர்னு நீங்கள் உள் மனச்சாட்சியை நீங்கள் நம்புறீங்க, அதை வந்து ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னால் அர்ச்சுனாக்கு ஆதரவு கொடுக்க சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். லைஃபுக்கு வாங்கோ. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ செந்தூரன் வந்து சொல்லியிருக்கிறார் ஆனபடியால் அவர் திருப்பியும் சொல்கிறேன், கட்டாய் வர்றதால டாக்டர் செந்தூரனுக்கு வாழ்த்துக்கள் துணிஞ்சு வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் அப்படி சொன்னதால் அவர் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க ஒவ்வொருத்தரும். நீங்கள் நல்லவர்கள் என்று கருதுற நீங்கள் செய்யாவிட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால் நீங்களும் அந்த மணி மாஃபியாவுக்கு உடந்தையாகத்தான் மக்கள் கருதுவார்கள். அப்போ மக்கள் உங்கள் தொடர்பாக இருக்கிற கெட்ட பேரை மாற்றணும்னு விரும்பினால் நீங்கள் இதுக்கு ஆன்லைனில் வாங்கும். மற்றது உங்களை சேனல் பண்ண வரைக்கையும் மக்கள் நேர்மையை தான் பார்ப்பார்கள். எவ்வளோ திறமை இருந்தாலும் உங்கள்கிட்ட வர போகிறது இல்லை. சரி, இன்றைக்கு யார் ஒருத்தர் வந்து அர்ச்சுனான்ற பிரச்சனையை வெளியில் கொண்டுற ஒரு டாக்டர் இருக்கிறீங்களோ உங்களிடத்தான் மக்கள் சேனல் பண்ண வருவார்கள். இது நீங்கள் மௌனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் மக்கள் உங்கள்கிட்ட வரவே போகிறது இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டாக்டர் மேலே காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அப்போ மக்களுக்கு தெரியும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் யார்கிட்ட போகணுமெண்டு. இன்றைக்கு டாக்டர் அர்ஜுனாக்கும் யாழ் வைத்தியசாலைக்கு நீதிக்காக கதைக்கிற எந்த டாக்டர் வைக்கணுமோ அந்த டாக்டரை நம்பித்தான் மக்கள் வருவார்கள்ன்றதை சொல்லி தயவு செய்து டாக்டர் மாதிரி வெளியில் வந்து இந்த கருத்துக்களை சொல்லுமாறு மிகவும் பணிவன்புடன். விடைபெற முன்னத்துக்கு ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, நிறைய பேர் எங்களோட குழுக்களில் வந்து இணையினோம். ஸோ யாரும் வந்து இணையலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால், எங்களோட குழுக்களில் வந்து யாழ் வைத்தியசாலைக்கு ஆதரவான குழு அல்லது நீதி வேண்டின குழு என்ற குழு வந்து உருவாக்கப்பட்டு நிறைய மக்கள் இணைஞ்சு கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் இணையலாம். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை என்று கேட்டால், இணைகிறவர்கள் நியாயம் கேட்கிறவர்கள் தங்களை அடையாளப்படுத்த வேண்டும். தாங்கள் யாரென்று தெரியாமல் மற்றவர்கள் உங்களோட பயணிக்க மாட்டார்கள். அப்போ தயவு செய்து அங்கே குழுவில் இருப்பவர்கள் இதை பார்த்தாலும் சரி, நீங்கள் அங்கே வந்து சரிதான், நீங்கள் ஆறண்டை போடுங்க. ரெண்டு குழுக்கள் இருக்குது. ஒரு குழு வந்து வந்து கேட்டு எல்லாரையும் இணைச்சிருக்கிறோம். இன்னொரு குழு ஒன்று இருக்குது, தங்களை அடையாளப்படுத்தினவையை மட்டும். அப்போ தங்களை அடையாளப்படுத்தினவையோட மட்டும்தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். மற்றவை நீங்கள் சும்மா இருக்க வேண்டிய குழுவில், நானும் ஒரு குரூப்பில் இருக்கிறேன் அங்கே ஒரு பிரயோசனம் கிடையாது. அப்போ ரெண்டு குழு இருக்குது. முதல் இணைகிற எல்லாரையும் இணைச்சி போட்டு மற்ற குழு வந்து அதிலிருந்து பொறுக்கி எடுத்த ஆக்கள், இதில் உண்மையாக விசுவாசமாக உள்ள ஆக்கள், தங்களை பேர் படங்களோட அறிமுகப்படுத்தினவர்களை மட்டும் இன்னொரு குழு கொண்டு வச்சு, என்னென்னா நீ சரிதானே. இப்போ நீங்கள் ஒரு ஆள் நீங்கள் நியாயம் கேட்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆரண்டே சொல்லாமல் நியாயம் கேட்க முடியும். அண்டே பாருங்க, குள்ளங்களில் நிறைய பேர் ஒவ்வொரு பேர் நீதின்ற குரல், இந்தா கொண்டாரன் வெளியில், அந்த தூக்கு போடுறேன் வெளியில் எல்லாம் எத்தனையோ பேர்களோட வந்து சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போ அவர்களுக்கு பயமாக இருக்குது, தாங்கள் நீதியை கேட்கறதுக்கு பயந்தவர்கள் அப்படி நீதிக்கு முழு நேரம் நிற்பார்கள் எங்களால் கருத முடியாது. கணக்க பேர் எழுதின ஒருத்தர் ஓடி மூப்ப நாய்கள், சிந்த நாய்கள், அந்த நாய்கள், அப்பப்பப்பா முகநூலாக பார்த்தீங்க. திருப்பியும் சொல்கிறேன், சொந்த பேரில் இருக்கிறார்கள் 10 பேர் தான். சும்மா புனை பேர்கள், அந்த பேர் இந்த பேர்களை வந்து புலம்புறது. உன்னை அடையாளப்படுத்தி போட்டு நீதியை கேட்கறது தில் இல்லை என்றால் நீ எப்படி கடைசி வரைக்கும் வந்து நீதி கேட்கறதுக்கு துணை நிற்ப நம்புறது? அதனால் யாரெல்லாம் வந்து நீங்கள் வந்து உங்களை அடையாளப்படுத்தி கொண்டு வந்து குழுவில் இணைஞ்சு ஆலோசனை வழங்கலாம் ஒழிய மற்றபடி சும்மா குழுவில் இருந்துட்டு போக வேண்டிய இன்னொரு குரூப் இருக்குது. அடுத்தது திருப்பியும் சொல்கிறேன், எங்களை தனிப்பட்ட ரீதியாக கோல் எடுக்கணும்னா இது என்ன தனிப்பட்ட பிரச்சனை இல்லை. எந்த கல்யாண வீடோ அல்லது எந்த மகளின் சாமத்திய வீடோ அல்லது எங்களோட குடியூரிலோ கிடையாது. இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை. அப்போ உங்களை மாதிரி தான் எங்களுக்கும் கடமை இருக்குது. அப்போ ஒரு குழுவை உருவாக்கி இருக்க வேண்டாம். சில பேர் தனியாக எடுத்து ஐடியா சொல்கிறது தேவையில்லை. குழுவில் சொல்லுங்க என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் ஆறுன்னு சொல்லி போட்டு சொல்லுங்க. எங்களுக்கு மூளை இருக்கு, கடவுள் வந்திருக்கிறார், உங்களோட மூளையை சொல்கிறோன்னா எங்களுக்கு வகுப்படுக்காமல் நீங்கள் வந்து உங்களை அடையாளப்படுத்தி கொண்டு அங்கே வந்து சொல்லுங்கன்னு கேட்குறோம். நாங்கள் எல்லாருக்கும் அறிவு இருக்குது. திருப்பியும் சொல்கிறேன், உங்களை ஆரண்டே தெரியாமல் வந்து இங்கே எனக்கு மட்டும் இல்லை.